கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் சூரியமூர்த்தி அதிரடியாக மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக புதிய வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளார். வேட்பாளர் சூரியமூர்த்தி மாற்றப்பட்டது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. தொகுதி பங்கீடு, கூட்டணி அமைப்பது, வேட்பாளர் பெயர் பட்டியல் வெளியிடுவது உள்ளிட்ட பணிகளில் அரசியல் கட்சியினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளதால் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களையும் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளிடம் தாக்கல் செய்து வருகின்றனர். இதனிடையே நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அக்கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதே நேரம் சில வருடங்களுக்கு முன்னர் பட்டியலின சமுதாயத்தினர் குறித்து சூரியமூர்த்தி இழிவுபடுத்தி பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது.
10 பேர்த்துக்கு படியளக்கிற சமுதாயம், நீ 10 ஊடு பிச்சை எடுக்கிற நாய், நீ அந்த அளவுக்கு பேசுனா, நான் 10 ஊடு படி அளக்கிறவன், 10 தலைமுறைக்கு சொத்து இருக்கிற நானு எவ்வளவு தில்லு இருக்கு. இனிமேலு கவண்டச்சிய கவுண்டர் சமுதாயத்தை நீ நினைச்சினா தாழ்த்தப்பட்ட சாதி உயர் ஜாதி ஆகணும்னா சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும். நீ கவண்டச்சி கல்யாணம் பண்ணா உயர் ஜாதியால தவறான பிரச்சாரம் பண்ணி உன்னுடைய இளைஞர்களை வழி நடத்தினா அவனுடைய தாயினுடைய கருவிலே வளரும் போது தாயோடு கருவறுப்போம். கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் படை இங்கே திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற உளவுத்துறை இருக்கிற சொல்லிக்கிறேன், கவண்டனெல்லாம் ஜெயிலுக்கு வரமாண்டா, பிரச்சனைக்கு வரமாண்டா, அடிதடிக்கு வரமாண்டான் நினைக்க வேண்டாம். ஏன்னா வரவேண்டிய கட்டத்திலே இருக்கின்றோம்.
சூரியமூர்த்தி பேசிய இந்த வீடியோ பல்வேறு தரப்பினரை மட்டுமின்றி கூட்டணி கட்சியினரையும் கொந்தளிக்கச் செய்தது. சமூக நீதி பேசும் திமுக இது குறித்து என்ன சொல்கிறது என சமூக வலைதளங்களில் பலர் கேள்வி எழுப்பி வந்தனர். ஆனால் தான் குற்றமற்றவர் என நீதிமன்றம் அறிவித்துவிட்டது என கூறி சூரியமூர்த்தி தொடர்ந்து தேர்தல் பணிகளை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் சூரியமூர்த்திக்கு தொடர்ந்து எதிர்ப்பு வலுத்து வந்ததால் அவர் அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறார். அவருக்கு மாற்றாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரனை நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அக்கட்சி அறிவித்திருக்கிறது.
யாரோ வெளியூரில் இருப்பவர்கள் நம்மை திசை திருப்பி விடலாம், நம்முடைய பிரச்சாரத்தை திசை திருப்பி விடலாம் என்ற அந்த முயற்சியை செய்கிறார்கள். அதில் அதிக நாங்கள் நேரம் செலுத்த விரும்பவில்லை. எங்களுடைய வேட்பாளருக்கும் நான் அதைத்தான் சொல்லியிருக்கிறேன்.
இந்தியா கூட்டணியில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களின் முந்தைய நிலை குறித்து ஆய்வு செய்யாமல் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதாலேயே இது போன்ற குழப்பங்கள் நிலவுவதாக அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.